ஏன் சைலண்டா வர?
மாப்பிள்ளை விஷயம் என்னாச்சு?
ஓ அதுவா, மாப்பிள்ளை வீட்டுல எல்லாருக்குமே என்ன ரொம்ப பிடிச்சிருச்சு. ஐயோ, அதை ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ணு.
அது இருக்கட்டும், மாப்பிள்ளைக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்.
ஏன் பிடிக்கலன்னு சொன்னீங்க?
ஏய் லூசு, அவன் என்ன சொன்னான்னு தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
4 மாசத்துல ஃபாரின் போகணுமா, உனக்கு பாஸ்போர்ட் இருக்கா, உடனே விசா ரெடி பண்ணணும்னு சொல்றாங்க. அவங்க பொண்ணு பார்க்க வந்த மாதிரி தெரியல, ஏதோ வேலைக்கு இன்டர்வியூ எடுக்க வந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளை வரும்போது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அப்பா கிட்ட சொல்லிட்டேன்.
உங்களுக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை இருந்தா பிடிக்குங்க?
+2ல நான் எடுத்த மார்க்குக்கு எனக்கு இன்ஜினியரிங் காலேஜ்லேயே சீட்டு கிடச்சிது. நான் தான் வேண்டான்னு சொல்லி இங்கே வந்து ஆர்ட்ஸ் காலேஜில் சேர்ந்தேன். ஏன் தெரியுமா? கல்யாணம் ஆன பிறகு வேலைக்கு போகிறதுல எனக்கு இஷ்டமே இல்லை. குழந்தைய சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு அதுக்கு படிப்பு சொல்லி கொடுத்துக்கிட்டு வீட்டையும் நல்லா பார்த்துக்கிற ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக தான் எனக்கு இருக்கணும்னு ஆசை. இதை புரிஞ்சுக்கிறனால மட்டும்தான் என் லைஃப் ஹாப்பியாக இருக்கும். அப்படி சிம்பிளாக ஒருத்தனை எனக்கு பிடிக்கும்போது அப்பா கிட்ட சொல்லி கல்யாணம் பண்ணிக்குவேன்.
சாமி, என் மனசுல ஒரு விஷயத்த நினைச்சிருக்கேன். அது நடக்குமா நடக்காதான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
தம்பி, மஞ்சள் வந்தா நினைச்ச காரியம் நடக்கும், குங்குமம் வந்தா நடக்காது. இதுதான் நம்பிக்கை. சாமியை வேண்டிட்டு எடுப்பா.
சாமி, குங்குமம் வந்துருச்சு.
அவசரப்படாத, ஒரு முறைக்கு 3 முறை போட்டு பார்ப்போம். எது அதிகமா வருதோ அது நடக்கும்பா. தாயே
சாமி, மஞ்சள் வந்திருக்கு.
கொடுப்பா, இன்னொரு தடவை போட்டு பார்ப்போம்.
போதும் சாமி, எனக்கு சாட்டிஸ்பாக்சன்.
ஆ?
பெரிய சாக்லேட் கொடுங்க. இன்னைக்கு எப்படியாவது லவ் சொல்லி ஓகே பண்ணிடணும்.
ஏய் மச்சான், இங்க வா.
மச்சானா?
சந்தியா உன்னை அக்கான்னு கூப்பிட சொல்லிட்டா, அப்ப நீ எனக்கு மச்சான் தானே? அரவிந்த் லவ் இல்லைன்னு ஆயிடுச்சு.
என்ன சொல்றீங்க?
நான் சந்தியாவை லவ் பண்றேன்னு சொல்றேன்.
நீயுமா?
அதனால சந்தியா கிட்ட போய் ராஜேஷ் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு வரியா?
என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்குலாம்?
ஏய்,
3வது வருஷம் முடிய போது வேலை வெட்டிக்கு போய் அப்பா அம்மாவை காப்பாத்துவியா? அதை விட்டுட்டு சந்தியா லவ் பண்றேன், சங்கீதாவை லவ் பண்றேன்னு போன போய் படிக்கிற வேலையை பாருண்ணே.
ஏய், என்னடா ரொம்ப பேசுற? போய் சொல்லிட்டு வாடா.
அதெல்லாம் சரிப்பட்டு வராதுண்ணே.
டேய், முடியுமா முடியாதாடா?
முடியாது.
சரி விடு, நானே போய் கேட்டுக்கிறேன்.
அண்ணே, நீங்க இவ்வளவு சின்சியரா இருக்கீங்கன்னா நானே போய் கேட்டு வந்துடுறேன். நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்க. அண்ணே, ஒரு ஜூஸ்.
அப்புறமா கூப்பிடு வைடா. சொன்னியாடா? சொல்லுடா, என்னடா சொன்னா?
அவங்க வேற யாரையோ லவ் பண்றாங்களா?
வேற யாரையோவா? யாரடா கேட்கறேன்ல, சொல்லுடா.
அதெல்லாம் உங்க பர்சனல் மேட்டர், நான் எப்படிங்க கேட்க முடியும்?
சரி விட்றா, நானே கேட்டுக்கிறேன்.
கேட்காதீங்க.
ஏன்டா
அவங்க என்னதான் லவ் பண்றாங்களா?
பொய் சொல்றியா? இருடா, சந்தியா கிட்டே சொல்றேன்.
நீ போய் சொல்லு அவ இல்லன்பா, ஆனா நான் அவளை லவ் பண்றேன்னு சொல்லு.
ஒரு ஜூனியர் நீ சீனியர் என்ன பார்த்து மாமா வேலை பார்க்க சொல்றியா?
ஏன் நான் உனக்கு மச்சான் வேலை பார்க்கும்போது நீ எனக்கு மாமா வேலை பார்க்க மாட்டியா? போய் சொல்றா.
சொல்றேன்டா.
இவன்கிட்ட நீ என்ன சொன்ன? சொல்லு. சொல்றா. இவன்கிட்ட சொன்னியா நீ என்ன லவ் பண்றேன்னு? சொல்றா, கேக்குறல, சொல்லு.
சொடக்கு போட்டு சொன்னேன்ல, இப்ப சொல்றா.
ஆமாடா,
ஏன்டா அப்படி சொன்ன? சொல்றா, எதுக்குடா அப்படி சொன்ன? ஏன் அப்படி சொன்ன? சொல்றா, ஏன்டா அப்படி சொன்ன? கேக்குறல, சொல்லு. ஏன்டா அப்படி சொன்ன? சொல்லு.
உங்களை லவ் பண்றேன்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட சொல்ல சொன்னாங்க. யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் உங்களை லவ் பண்றேன்னு சொன்னேன்.
சாரி பிரபு, தெரியாம அடிச்சிட்டேன், தப்பா எடுத்துக்காத. Sorry Prabhu.
I love you.
ஆ, சும்மா தானே சொன்ன?
சும்மா சும்மா ஒருத்தன் சொல்லுவானா? சீரியஸாக சொல்கிறேன், I love you.
சின்ன பையன் போட்டு அடிச்சிருக்காடா.
இல்லடா, ரொம்ப சின்ன பையன் போட்டு அடிச்சிருக்கா.
ஏய்
ஏய் என்னடா, உன்னெல்லாம் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கவே அசிங்கமா இருக்குடா.
டேய், என்னடா நடந்துச்சு? மாறி மாறி பேசிட்டு இருக்கீங்க.
அண்ணா, அந்த பொண்ணுகிட்ட லவ் போய் சொல்றேன்ட்டு அடி வாங்கிட்டு வந்திருக்கான். காலேஜ் பூரா கேவலமா பாக்குது.
ஏய், இங்க பாரா,
ஏய் என்னடா என்ன உட்காரு. எனக்கு அந்த தரித்திரம் முடிச்ச மூதியை பத்தி அன்னில இருந்து வாழ்க்கை வீணா போச்சுடா.
என்னடா சொன்ன?
விட்றா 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 பிரபு, விட்றா.
விடுங்க. பின்ன என்னென்ன அவ அடிக்கிறா அடிக்கல, அவகிட்ட லவ் சொன்னதே போதும் இருக்க, கூட இருந்துகிட்டே எப்படி பேசுறான் பாருங்க.
யாரா பேசுறது? உன் ஃப்ரெண்டு தானடா. இத்தனை வருஷம் ஒன்னா பழகிட்டு இப்ப இப்படி அடிச்சுக்கிறீங்க.
சாரிடா.
விட்றா, என் மேலதான் தப்பு, சாரிடா.
ஒன்னும் ஃபீல் பண்ணாதடா, உன் லவ் நிச்சயமா சக்சஸ் ஆகும்.
ஆமாண்டா பிரபு, நானும் உன் லவ் ஹெல்ப் பண்றேன்.
ஏண்டா அக்கான்னு சொல்லிட்டு லவ் பண்றேங்கறியே, உனக்கு அறிவு இல்ல?
ஏங்க, அன்னைக்கு நான் I love யூன்னு சொல்ல தாங்க வந்தேன்.
ஏய், அக்கான்னு சொன்னேன்ல.
நான் I love you தாங்க சொல்ல வந்தேன். அவங்க தான் அக்கான்னு சொல்ல சொன்னாங்க.
அக்கான்னு சொன்னல?
ஆமாங்க சொன்னேன். லவ் பண்ற பொண்ணு ஆசைப்பட்டு கேட்டா அதை செய்ய வேண்டியது ஒரு லவ்வரோட கடமை.
எப்படிதான் அப்படி எல்லாம் பேசுறாங்களோ?
ஹலோ, இதே ஒரு பொண்ணு ஒரு பையன்கிட்ட I love you சொன்னா என்னைக்காச்சும் எங்க அண்ணனா நானே தம்பியா நானு சொல்லியிருக்கோமா? அடுத்த நிமிஷமே I love you சொல்றது இல்ல. அந்த மனப்பக்குவம் உங்களுக்கு இல்ல.
என்னதான் இருந்தாலும் அவன் அக்கான்னு சொன்னது தப்புடா.
ஏங்க, உங்களை லவ் பண்ற மகேஷ் உங்களை எப்படிங்க கூப்பிடுவான்? சொல்லுங்க, எப்படிங்க கூப்பிடுவான்? சொல்லுங்க.
வாமா போமான்னு கூப்பிடுவான்.
நான் வாக்கா போக்கான்னு கூப்பிட்டேன். தப்புனா இனிமே சந்தியானே கூப்பிடுறேன்.
என்னது?
இனிமே சந்தியானே கூப்பிடுறேன்.
ஏய் வாடி போலாம், இவன் கிட்ட பேசவே முடியாது.
ஒன்னெல்லாம்.
வாங்கடா வாங்க. ஏண்டா பிரபு, நீ காலேஜுக்கு படிக்க வரியா இல்ல பொறுக்க வரியா?
இல்ல சார்.
என்ன இல்ல சார், நல்ல சார், ஒழுக்கமா இருக்க மாட்டீங்களா? இன்னொரு முறை இந்த பொண்ணுகிட்ட கலாட்டா பண்ற வேலை வச்சுக்கிட்டீங்க காலேஜில் இருக்க மாட்டீங்க. நீ போமா, நான் பாத்துக்கிறேன்.
சார் டச் பண்ணி பேசாதீங்க சார்.
என்னது?
Sincere love sir.
நீ போமா. ஏண்டா அந்த பொண்ணு தான் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்றல, பின்ன எதுக்குடா அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ற?
நாங்க கூட தான் படிக்கல படிக்கலன்றோம், நீங்க டார்ச்சர் பண்ணல சார்.
டேய், முடியாதுன்னா விட்டுற வேண்டியதுனடா.
சார், என்ன காயிற வரைக்கும் கடுகு வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
காடு காலியா இருந்தா கஞ்சா செடி வளர்த்துருவியோ?
அவன் லவ்வை கொஞ்சம் ஃபீல் பண்ணுங்க சார்.
நீ அவனுக்கு என்ன வேலை பாக்குறேன்னு தெரியுதாடா உனக்கு? இந்த வர்றா, இனிமே அவன் தப்பு பண்ணா கூட ஓன் டிசியை தான் கிழிப்பேன்.
ம்
போடா. டேய், நீ இந்த பக்கம் போ, நீ அந்த பக்கம் போ, சேர்த்து உங்களை பார்த்த கொன்னுடுவேன் ராஸ்கல்ஸ்.
ம் மச்சான், நான் கேன்டீனில் தான் இருக்கேன். சந்தியா ஃப்ரெண்ட்ஸ்லாம் போயிட்டாங்க. சந்தியா தனியாக தான் இருக்கா. இப்போ வந்து பேசணும்னு வச்சுக்கோயேன், கரெக்ட் ஆகிடும். ஆ
இப்போ வாச்சும் தெரியுதா நீ அவனுக்கு என்ன வேலை பாக்குறேன்னு? டேய், கோயிங்கப்ப உனக்கு கஞ்சி ஊத்தி காலேஜுக்கு அனுப்புறது இந்த வெங்காயத்துக்கு தானே?
ஏன் திரும்ப திரும்ப வர?
ஏன் சந்தியா, உனக்கு தெரியாதா நான் எதுக்கு வரேன்னு?
எக்ஸாம் முடிஞ்சது ஊருக்கு போயிருவேன். நான் இங்க இருக்க போறது 2 மாசம் தான். நீ வீணா உன் லைஃப கெடுத்துக்காத, சொன்னா புரிஞ்சுக்கோ.
நீ என்ன சொன்னாலும் எனக்கு புரியாது சந்தியா. உன் கூடவே இருக்கணும்னு மட்டும்தான் தோணுது.
நான் அப்படி ஒரு எண்ணத்துல உன்கிட்ட பழகல.
நான் அப்படிதான் பழகினேன்.
இப்படி அடமெண்டா இருந்தா என் மனசு மாறிடும் நினைக்காத.
மாறும்.
நான் வேற யாராவது கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா?
அப்போ நான் உன்னை லவ் பண்ணுவேன். நீ என்ன பண்ணாலும் என்னால உன்னை மறக்க முடியாது சந்தியா.
சரி, நான் கிளம்புறேன்டா.
இங்கே இருந்துரு பிரபு. இப்படியே போனோன்னா உங்க அப்பா அம்மா எப்படி அடிபட்டுச்சுன்னு கேட்பாங்க.
கேட்கட்டுமே, என்ன பாக்குற? அந்த ப்ரொஃபசர் என்ன கேட்கல? அவனுக்கு நீ என்ன வேலை பாக்குற என்ன வேலை பாக்குற தெரியுமான்னு? அப்பெல்லாம் தெரியாத மாதிரி தானே இருந்தேன். ஆனா எனக்கு நல்லா தெரியும் நான் உனக்கு புரோக்கர் வேலை தான் பார்த்தேன்னு. அதே மாதிரி ஏன் திரும்ப உனக்கு ஹெல்ப் பண்ண? அந்த பொண்ணு உன்னை லவ் பண்ணிடுவான் தான். ஆனா இப்பதான்டா தெரியுது அது நடக்கவே நடக்காதுன்னு.
ஆமா பிரபு, அவன் சொல்றது சரிதான், விட்டுடுறா.
டேய் பிரபு, டேய்.
டேய் பிரபு, டேய்.
என்ன விஷயம் சொல்லு.
சந்தியா எங்க? சொல்லுங்க.
அவ ஊருக்கு போயிட்டா.
ஊருக்கா? ஏன்?
அவளுக்கு இங்க இருக்க பிடிக்கல, காரைக்குடி போயிட்டா.